Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
நாடாளுமன்ற தேர்தலினுடைய கடைசி கட்ட தேர்தல் ஒருபுறம் நடந்து வருகிறது. இந்த சூழல்ல யார் ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்றதற்கான விடை 4ஆம் தேதி தெரியும். அதற்கு முன்பாக இந்தியா கூட்டணியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி ஆலோசித்து வருகிறார்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடைய இல்லத்தில் இந்த நிகழ்வு நடந்து வருகிறது. தேர்தல் முடிவுக்கு முன்பாகவே தேர்தல் முடிவு எவ்வாறு இருக்கும், அவ்வாறு ஒரு பெரும்பான்மை கிடைத்தால் என்ன செய்வது, பெரும்பான்மை கிடைக்கலன்னா என்ன செய்வது, குறிப்பா இந்த கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லப்படலை. நாங்கள் வந்து 24 மணி நேரத்தில் பிரதமர் வேட்பாளரை பிரதமரையே நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு இந்தியா கூட்டணி அறிவித்திருக்கிறது. இது பற்றிய பல விவாதங்கள் நடந்து வருகிறது. கூடுதல் விவரங்களை டெல்லி செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? தேர்தல் ஒருபுறம் நடந்து வருகிறது, யாரெல்லாம் முதல்ல இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க? வர்றேன்னு சொன்ன நிறைய பேர் வரல, அவங்களுக்கு பதிலாக கட்சியினுடைய பிற தலைவர்களை அனுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் அவர்கள்? இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவத்தை விவரிங்க.
நிச்சயமாக 7 கட்டங்களாக நடைபெற்று வரக்கூடிய மக்களவை தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கிறது. 7ஆம் கட்ட தேர்தல் இன்னும் சற்று நேரத்திலே நிறைவடைய இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்துவிடும். அதன் பிறகு அடுத்த 3 நாட்களிலே வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற இருக்கின்றது. எனவே வாக்கு எண்ணிக்கைக்கான கவுண்டவுன் இன்று முதலே தொடங்கிவிட்டது என்று தான் நாம் கூற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற பிறகு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தற்போது கூடி ஆலோசனை செய்து வருகின்றன. டெல்லியில் இருக்கக்கூடிய நம்பர் 10 ராஜாஜி மார்க்கில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் இல்லத்தில் எதிர்க்கட்சிகளுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனை செய்து வருகின்றனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கடுகே, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, திமுகவின் சார்பில் திமுக மக்களவை குழு தலைவர் TR Balu, Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் சிங், சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், பீகார் முன்னாள் துணை முதல்வர் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான தேஜஸ்வி யாதவ், அதே போல் ஃபரூக் தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் ஃபரூக் அப்துல்லா, சரத்பவார் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகளை சார்ந்த மூத்த தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் ஒரே ஒரு தலைவர் மட்டும் மிஸ்ஸிங். அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி. அவங்க இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாததற்கு இன்னைக்கு தேர்தல் நடைபெறுகிறது. எனவே இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்தில் நான் மேற்கு வங்கத்தில் இருக்கணும், இது இல்லாமல் அங்கே மேற்கு வங்கத்தில் சில இயற்கை சீற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டி இருப்பதால் நான் வரல அப்படின்னு அவங்க காரணம் சொல்லியிருக்காங்க. அப்படி அவர்கள் வரவில்லை என்றாலும் கூட அவர்களின் சார்பாக பிரதிநிதிகள் யாரையேனும் அனுப்பியிருக்கலாம். ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பிரதிநிதிகள் கூட யாரும் இந்த கூட்டத்திலே பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக இந்த எதிர்க்கட்சிகளுடைய இந்த ஆலோசனையுடைய அந்த பின்னணி என்னவென்று பார்த்தோமேனால் தேர்தல் முடிவுகள் எப்படி வர வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் இந்த 7 கட்ட தேர்தலில் தேர்தல் முடிவு ஓரளவுக்கு எப்படி வர வாய்ப்பு இருக்கிறது என்பது தொடர்பாக எல்லா கட்சிகளுடைய தேர்தல் ஏஜென்ட்டுகள் சில அறிக்கையை கொடுத்திருப்பார்கள். அது குறித்து ஆலோசிக்கப்பட்டு முடிவுகள் எப்படி வர வாய்ப்பு இருக்கிறது, ஒப்பீனியன் போலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எக்ஸிட் போலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பது தொடர்பாகவெல்லாம் இந்த ஆலோசனை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பிரதமர் வேட்பாளர் யார், எந்த அடிப்படையில் ஆட்சி அமைப்பது உள்ளிட்ட விஷயங்கள் தொடர்பாகலாம் ஆலோசனை செய்யப்படுகிறது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, தாங்கள் வெற்றி பெற தேவையான அளவுக்கு தங்கள் கூட்டணிக்கு இடங்கள் கிடைக்கும், நாங்கள் ஆட்சி அமைப்போம், இந்தியா கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று காங்கிரஸ் கட்சி நம்பிக்கையோடு இருக்கிறது. ஆனால் அவர்களை பொறுத்தவரை தனித்து பிற கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியும் என்று அவர்கள் உறுதியாக நம்பவில்லை. கூட்டணியாகத்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்று நம்புகிறார்கள். அப்படி அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் கூட்டணியாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது உடனடியாக அனைத்து கட்சிகளுடைய ஆதரவை திரட்டுவது, ஆதரவு கடிதத்தை பெறுவது, அந்த ஆதரவு கடிதத்தை எடுத்துக்கொண்டு குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருவது, இதையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் ட்ராக்ல நடக்கணும். இதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கூட கடைசி நேரத்தில் சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு அதிக அளவில் தங்கள் கூட்டணிக்கு கிடைத்துவிட்டால் உடனடியாக ஆதரவு கடிதத்தை எடுத்துக்கொண்டு குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருவது, பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை முடிவு செய்வது என்பது தொடர்பாகவெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. நேற்றைக்கு கார்கே அவர்கள் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் கூட கூறியிருக்கிறார். எனவே ஒருவேளை இரண்டு விதமாகவும் இந்த ஆலோசனை நடைபெறுகிறது. தேர்தல் முடிவு தங்களுக்கு சாதகமாக வந்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை, தேர்தல் முடிவு ஒருவேளை தங்கள் கூட்டணிக்கு சாதகமாக வரவில்லை என்றால் அப்போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம் கூறுவது என்பது தொடர்பாக ஆலோசிக்கப்படுகிறது. தேர்தல் தோல்விக்கு ஒருவேளை காரணம் கூறுகின்றோமே ஆனால் எல்லோரும் ஒரே மாதிரியாக ஒருமித்த குரலில் ஒரு காரணத்தை கூற வேண்டும். அவர் ஒரு காரணம் கூறுவது, இவர் ஒரு காரணம் கூறுவது என்று இருந்தால் பொதுமக்கள் அந்த காரணத்தை நம்ப மாட்டார்கள். எனவே ஒருவேளை தங்கள் கூட்டணிக்கு எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்காவிட்டால் ஒருமித்த குரலில் ஒரே விதமாக அதை எப்படி அணுகுவது, என்ன காரணத்தை கூறுவது என்பது தொடர்பாகவெல்லாம் கூட இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்படுகிறது. எனவே ரெண்டு சினாரியோ, ஒன்று தங்கள் கூட்டணிக்கு ஆதரவாக பெரும்பான்மை இடங்கள் கிடைத்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை, ஒருவேளை பெரும்பான்மை இடங்கள் கிடைக்காவிட்டால், ஆதரவான முடிவு கிடைக்காவிட்டால் அப்போது எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது தொடர்பாகவெல்லாம் இந்த கூட்டத்திலே தற்போது ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சுமார் ஒரு மணி நேரத்திலே இந்த கூட்டம் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த கூட்டத்தில் வந்து தேர்தலுக்கு முன்பாகவும் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு அறிவிக்கல. இதை பிரச்சாரத்தில் கூட பாஜக கடுமையாக விமர்சித்தது. 5 பிரதமர்கள் இருப்பாங்களோ வருடத்துக்கு ஒன்று அப்படின்னு. யாருடைய பேரெல்லாம் அடிபடுகிறது? ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு இருப்பதாக கருதினால் யாருடைய பேரெல்லாம் அந்த பரிசீலனை இருக்கிறது?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி எந்த இடத்துலையும் அவங்க பிரதமர் வேட்பாளர் இவர் தான் அப்படின்றத கமிட் பண்ணிக்கல. ஏனென்றால் பிரதமர் வேட்பாளர் என்று ஒருவரை முன்வைத்து விட்டால் அதன் பிறகு கூட்டணி கட்சிகளுக்குள் சில சலசலப்பும் சிக்கலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பெயரை சில கட்சிகள் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். குறிப்பாக மமதா பானர்ஜி கூட ஏற்றுக்கொள்ளாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை கமிட் செய்வதிலே அவர்கள் தொடர்ந்து அதில் ஒரு ஒருமித்த முடிவை எடுக்கவில்லை. இருந்தாலும் கூட முதலில் எங்களுக்கு பெரும்பான்மை வரட்டுமே, வந்த பிறகு நாங்கள் கூடி முடிவெடுத்துக் கொள்கிறோம் என்றுதான் தொடர்ச்சியாக மல்லிகார்ஜுன் கார்கேவாக இருக்கட்டும், பிற கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்பது பிரதமர் மோடி சொல்வது போல 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமர் எல்லாம் இல்லை, 5 ஆண்டுகளுக்கும் முழுமையாக ஒரே பிரதமர் தான் இருப்பார்கள். நாங்கள் பிரதமர் யார் என்பதை தேர்தல் முடிவுகள் வெளியான 48 மணி நேரத்திலேயே முடிவு செய்து விடுவோம், அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை, எங்களுக்கு ஒரு வேலையே இல்லை என்று ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கூட மீண்டும் மீண்டும் அதை கூறியிருக்கிறார். ஆனால் அவர்கள் இன்சைடு சோர்சஸில் நாம் தொடர்ந்து தொடர்பு கொண்டு பேசும்போது எந்த கட்சிக்கு அதிக இடங்களில் பெரும்பான்மை கிடைக்கிறதோ அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று அந்த கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் கூறுகிறார்கள். அப்படி பார்க்கின்ற போது அந்த கூட்டணியிலேயே மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடியது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் கட்சிக்கு தான் அதிக இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி எந்த கட்சிக்கு அதிக இடங்கள் கிடைக்கிறதோ அவர்களுக்கு பிரதமர் பதவி என்ற ஒரு பொருளில் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் மறைமுகமாக சொல்ல வருவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருவர் தான் பிரதமராக இருப்பார்கள் என்றுதான் அவர்கள் சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.